போடே போடே. இதுதான் சரியா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பார்வதி கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு கேம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒரு கேம் தான் வந்து பார்வதி இப்ப ஆடி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I very very happy for Parvathi அப்படிங்கிறது தான். இந்த மாதிரியான ஒரு கேமோட டைமென்ஷன் வச்சு மாறுறது தான் வேற லெவல்ல இருக்கும், செமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து யாராலையும் பார்க்க முடியாது. வேற லெவல் பார்வதி. இதுக்கு தாங்க பார்வதி, எங்கிட்டு இருந்தோம் பார்வதி, ஏன் பண்ற பார்வதி, இப்படி பண்ற பார்வதி, இதுதான் பார்வதி, எங்கிட்டு இருந்தோம் பார்வதி, விளங்காத பார்வதி, ஓ மோகர பார்வதி. வேற லெவல். இந்த மாதிரியான ஒரு ப்ரொமோலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதைத்தான் எதிர்பார்த்தோம். அதாவது கேமை கான்சன்ட்ரேட் பண்ணணும், கமருதீன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம்ல, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பார்வதி உள்ள ஒரு கேம் ஆடுறது அப்படிங்கிறது ரொம்ப மிகைப்பா இருக்கு, ரொம்ப மலைப்பா இருக்கு பாக்குறப்ப, அவ்வளவு பயங்கரமா இருக்கு. இப்படி ஒரு கேம், இப்படி ஒரு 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 உமனால ஆட முடியுமா? இந்த மாதிரி ஒரு கேம், ரொம்ப ஷட்டில்டான ஒரு கேம். இந்த கேம் வந்து ஹீஸ் அ கேமர் அப்படிங்கறத அடிக்கடி ப்ரூவ் பண்றாங்க பார்வதி. இந்த மாதிரிதான் கண்டிப்பா விளையாடணும். இதுதான் கொண்டு போவோம் அவங்கள ஃபைனல்ஸ் வரைக்கும் ரீச் பண்ணி கப்பை நோக்கி பயணம் பண்றது. இது ஒரு கேம் தான். இந்த கேம் மட்டும் இவங்க சரியா ஆடிட்டாங்க அப்படின்னா அடிச்சுக்க முடியாது பார்வதியை. அவ தான் டைட்டில், அவ தான் டைட்டில். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நாள் கேம் ஆடினான்னு வைங்களேன், சும்மா தக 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 தகன்னு மின்னுவா பார்வதி. அப்போ ஒரு மின்னுவா பாரு, வேற லெவல்ல இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இப்ப ஆடுறதே செம. இதுக்கு மேலாம் கேம் யாரும் ஆட முடியாது. பிக் பாஸ் கேம்லேயே உலக வரலாற்றிலேயே, பிக் பாஸ் உலக வரலாற்றிலே இப்படி ஒரு கேம் வந்து யாரால ஆட முடியாது. அப்படிப்பட்ட தகதகன் எரிகிற பார்வதி, தெறிக்க விட்ட பார்வதி, மாஸ் காட்டிய பார்வதி, கமருதீனுடன் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிய காரு. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. தெரிச்ச விட்டான், தெரிக்க விட்டுட்டான். சரி, மதுரக்கார கிளியும் மைனாவை இப்ப மதுரக்கார கிளி டீ ப்ரமோட் ஆகுது திருப்பி. காதல் மைனாவை வந்து எடுத்து வரேன் நான். இன்னைக்கு என்ன தேதிடா? நவம்பர் டிசம்பர் ரெண்டாம் தேதிடா. டாஸ்க் எல்லாம் வச்சு சண்டை போட்டு யாரு ஃபர்ஸ்ட் வர போறா, யாரு கோப்பையை தள்ளிட்டு போப் போறா, யாரு எப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறான்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எங்களுக்கு வந்து அப்படி இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இவங்க உட்காந்து தேய்ச்சிக்கிட்டும் தடவிட்டும் நசுக்கிக்கிட்டும் அங்கிட்டு ஆரோரா அவுத்து போட்டு திரியிறா.
என்னை யாருனாலும் அப்ரோச் பண்ணுங்க, அவுத்து போட்டு வரேன் அப்படின்ற மாதிரி. வெளியே இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ் வரணுன்றாங்க. எல்லாருமே அவகிட்ட வந்து காசு கட்டி சப்ஸ்கிரைப் இருக்காங்க போல. ஏண்டா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக அவ டாப் ஃபைவ் வரணுமாடா அரோராவ? இன்னொரு பக்கம் இந்த பார்வதி மூதேவி பேர் வச்சிரு, பா மாமா பாஸ்ன்னு வச்சிரு பேர். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது என் ஆட்டக்காரியே பெஸ்ட் தான். போங்கடா வெண்ணைங்களா. என் ஆட்டக்காரி என்ன மாதிரியா ஆட்டக்காரி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தல, சீரியஸா சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு ஆட்டக்காரி தான் டைட்டில். இல்ல கானா வினோத் வரணும். எழுதுங்க எழுதுங்க, இல்ல நோட் எடுங்க நோட் எடுங்க. இன்னொரு டைட்டில் ஒன்று வந்துருச்சு, இன்னொரு டைட்டில் ஒன்று வந்துருச்சு, எழுதுங்க எழுதுங்க நோட்டு. ஆனா ஒரு டைட்டில் வேணும் நீங்க எடுக்கணும். யார் எடுக்க போறோம் அப்படின்னா அடித்தல் அடித்தல் பண்ணுங்க. அரோரா பலூன் அக்காவை அடிங்க. பலூன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு கூடாது. பலூன் அடிச்சிட்டீங்களா? ம் பலூன் அடிச்சிட்டீங்க. சரி பலூன் அடிச்சிட்டீங்களா? ரைட். பேப்பர் ரோடி இன்னும் வச்சிருங்க, பேப்பர் ரோடி வச்சிருங்க. அடுத்து ஆதிரை வச்சிருக்கீங்க. வேற யார் சொன்னா ஆட்டக்காரி வச்சிருக்கீங்க. இந்த மூணையும் வைங்க. இப்ப அந்த கானா வினோத்துல இருந்தோம்ல, அந்த கானா வினோத்தை அழிச்சிருங்க. சி சாரி, அவன் பேர் என்ன, பலூன் அழிச்சிருங்க. பலூன் அழிச்சு வினோத் எழுதுங்க. கானா வினோத், கானா வினோத் ஆட்டக்காரி. எப்படி? கானா வினோத் ஆட்டக்காரி. அப்புறம் பேப்பர் ரவுடி, கானா வினோத் ஆட்டக்காரி, பேப்பர் ரவுடி, ஆதிரை. இதுதான் வந்து டைட்டிலுக்கான ஒரு சாராம்சம். இப்படிதான் வந்து போக போகுது. ஓகே, புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஆட்டக்காரியா பாயிண்ட் திவ்யா தான் எழுத முடியாது இப்போதைக்கு. இப்போதைக்கு பாயிண்ட் திவ்யா இடம் இல்லை, பேப்பர்ல இடம் இல்லை. பாயிண்ட் திவ்யா அதை வந்து எழுதும் பாயிண்ட் திவ்யா. பார்வா பார்வலாம் இப்படி ஆடிட்டு இருக்கா உட்காந்து. பார்வ இன்னமும் சப்போர்ட் பண்றீங்களா நீங்க? டேய் கொய்யால பார்வதிக்கு இப்ப வந்தீங்க வெளிட்ட போ. எவன்டா பார்வதிக்காரது? ஆ ப்ரோ நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டைன்னு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு ஃபைட் தான் வேணுமா? People like in the still and romantic content. நீங்க ரொம்ப ஓல்டு பீப்புள் மாதிரி எப்ப பார்த்தாலும் ஃபைட். யோ bigg boss வந்து மாமா கிடையாதுயா. அதுல யார் தகுதியானவங்கன்னு போட்டி போட்டு போகணும்யா. லவ் பண்ணக்கூடாதுயா. அடே லவ் பண்ணக்கூடாதுடா பிக் பாஸ்ல. மெர்வின் கார்த்திக் மாமா பாஸ் நல்லா இருக்கா இல்ல பிக் மாமா யார் நல்லா இருக்கா? கண்டென்ட் பாருவா. ஆமா ஆமா. ஐயோ எனக்கு புரியலங்க. பார்வதிக்கு ஆதரவெல்லாம் வந்துடாதீங்க இனிமேல். எனக்கு வர்ற கோவத்துக்கு அவளை போட்டு வாட்டர் மில்லன் உள்ள என்ட்ரி ஆகி சில விஷயங்கள் பண்ணணுமோ? ஆ வாட்டர் மில்லன் உள்ள என்ட்ரி ஆகி சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கோ சொல்லுங்க. உள்ள வந்து நடிப்பு அரக்கன், நீ ஏன் இவன் கமருதீன் பேசிட்டு இருக்க, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்ற மாதிரி சண்டை போடணும்னு நினைக்கிறேன்ல. அப்படி சண்டை போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Vijay T V promote bro like this promo K Gaana எது கானா Paru always thinking new tactics. ஐயோ அப்பா எங்களுக்கும் அப்பா பயங்கரமா இருக்கு பாரு. இன்ஸ்டா ரீல்ஸ்ல ஹார்ட் ஃபயர் விடுறாங்களா? அப்ப எவ்வளவு தற்கொலை கூட்டமா மாறிட்டு இருக்காங்க பாருங்க மக்கள். ஏய் நிஜமா, ஏய் நிஜமா கேவலமா இல்லையாடா? இருங்க நான் போல் போட்டுறேன். நான் தான் என்னமோ ரிவ்யூ பண்ண தப்பா பண்றேனா? ஆ ஒர்ஸ்ட் பாரு கம்மு ஒர்ஸ்ட்னு போடுறேன். பிஹேவியர் சரியா போடுங்க, ஓட்ட போடுங்க. நான் தெரிஞ்சாகணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாருமே? அது என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னமும்? போட்டு போடுங்கடா, நோ போடுங்கடா பாப்பா. எவனாவது நோ போட்டு பாரு எவனாவது. இந்த போடுறாங்க போடுறா. அட மூதேவிகளா, இப்படிலாம் லவ் பண்ணக்கூடாதுடா அவங்கள. அடப்பாயில பாதிக்கு பாதி இருக்காங்க. அப்ப இன்னும் தலைவரை கண்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஐயோ நாற்பது பிளஸ்ஸா? யாரா நீங்க? ஒரு நம்ம தான் பூமர் ஆயிட்டு இருக்கோமா? தருணு ஆத்தாடி ஆத்தா, நம்ம பூமர் ஆகிறோம் போலயே. வயசாகுதோ? மெர்வின் சொன்ன மாதிரி வயசாகுது போலப்பா. ஆமா வயசாயிடுச்சு. இனிமேல் நம்ம ரிவ்யூல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரிவ்யூல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. போதும். செருப்படி செருப்படி கொடுத்துட்டாங்க மக்கள். They like each other bro. நீங்க பாருங்க.
போற பக்கம் பார்த்தா ரியல் கப்பல் பிரிஞ்சு ரியல் கப்பல் ஆயிடுவாங்க. Many women are liking this gun. சமூகம் நல்லா இருக்கு. ஏய், compare to other players பாரு பெட்டர்ரா, அது இல்லைன்னு சொல்லு. நானு நான் இங்க பாரு வந்து பிளேயர் இல்ல, அவ வந்து கேவலமா ஆடுறான்னு சொல்லல, அவ பிளேயர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்காளே, அது என்ன இது ஸ்பாட் ஆஃப் பிளே அப்படின்றீங்களோ? Spot of play to damage Kamaruddin, கமருதீனை முடிச்சு விடுறதுக்கு. ஓ, இது எதிர்பார்க்குறீங்க அப்போ எல்லாருமே இந்த கண்டென்ட் வேணும்னு, கரெக்டா? See live no that Paru and Kammu started talking eighteen பிளஸ்ஸா? சரி, நான் விடை பெறுவதற்கு நேரம் வந்து விட்டேன். இந்த சீசனிலிருந்து இதான் விஜித்தோடைய கடைசி வீடியோ. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. நான் கிளம்புறேன். Okay, bye. Millions of like in Insta ரீல்ஸா? கிளம்புறேன், பை. போய் தொலை, அப்புறம் என்ன கிளம்ப மாட்டேற அப்படின்றீங்களா? லாஸ்ட் டைம் டான்ஸா? ஏண்டா நான் போனாலும் நான் செத்த மாதிரி கணக்கு வச்சாலும் நீங்க தானே டான்ஸ் ஆடணும். நான் அதுக்குதான் டான்ஸ் ஆடணும் பூதேவிகளா? சரி வாங்க, எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ப்ரொமோ ரியாக்ஷன் பார்ப்போம். இல்லைங்கடா, பாட்டை போட்டு காப்பிரைட் வாங்கி கொடுக்க மூதேவி.
உன்னோட வே ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்.
உன்னோட வே ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன இருக்கா? இந்த இது முடியும் போது பைத்தியம் முடிச்சிடும் போல. இந்த bigg boss முடியும் போது ரிவ்யூவர்ஸ் எல்லாம் காதல் பரத்து மாதிரி ஆக போறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே காதல் பரத்து மாதிரி அடிச்சு விஜய் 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 சேதுபதி வாசல்ல போய் நிக்க போறோம். ஓகே வாங்க ப்ரோமோ ரியாக்ஷன் போவோம்.
நீங்க ரொம்ப
நீங்க ரொம்ப கியூட்.
நீங்க ஒன்றரை வாங்கிய
கையை விடாதீங்க, அக்கா வலிக்குது, அக்கா தூக்குறவங்களை கையை விடுறீங்க. என்ஜாய் பண்ணுங்க இந்த கண்டென்ட், ஓகே?
எனக்கு கல்யாணம் ஆகுதுங்க.
ஏய் கல்யாணம் டச் பண்ணாதடா முட்டா பயலே,
பிடிக்க கூடாது.
பிடிக்க கூடாதுடா என்ன. ஏ பிடிச்ச தப்பு நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம், வா ரெண்டு குழந்தைய பெத்து போ வாடி. ஏ வாடி, எல்லாரும் இருக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்குடி, வாடி. ஆமாடி. சுப்பா தள்ளிட்டு வந்தா ஹஸ்பண்ட் இருந்து என்னடா சொல்ல வர்றீங்க? இவ கல்யாணம் ஆனவளா? தள்ளிட்டு வந்தா ஹஸ்பண்ட் இருந்து என்ன பண்ணுவான்னு கேக்குறான். ஓ இது பொம்பளைடா, கேரக்டரா இருக்காங்கடா. அப்ப நான் ரிட்டையர்மெண்ட் இல்ல, இது கூட புரியாம இது கேரக்டர்யா. அது போட்டு இதை கரெக்ட் பண்ண போறா பாரு. ஏய் ரிட்டர்ன் கிடையாதுயா, கோட்டை கோட்டாளி. அவங்க மட்டும் கேரக்டர் சொல்ல, நான் ரிட்டையர்மெண்ட் சொல்லக்கூடாதா? சிவகார்த்திகேயன் கோய சொல்லலாம். கேரக்டர் மாதிரி தெரியலையடா அது பார்த்தா. இருந்தாலும் தப்புதான் அது. மாமா டிவி நல்லா வாத்தியம் வாசிக்கிறான் பின்னாடி. ஏன் அண்ணியன் ஆவறீங்க ப்ரோ அப்பப்ப? புரிஞ்சு போச்சுடா. நீங்க பார்வதி என்ன பண்ணாலும் நீங்க சப்போர்ட் பண்ண சொல்றீங்க, கரெக்ட் தானே? தெரிஞ்சு போச்சு. லைட்டா பார்வதி கொஞ்சம் உள்ள இருக்கிறது பொறாமையா இருக்கு எனக்கு. அப்போ வர.